மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
கல்பனாவுக்கு கொஞ்சம் காரம்னா நல்லா விரும்பி சாப்பிடுமாமா, அதனால் அக்கா கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோக்கா அப்படின்னுச்சு. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நாங்கள் காரம் சேர்த்து.
இறாலுக்கு வந்து காரம் சேர்த்துக்கிறது நல்லது, நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் பாருங்க, கல்பனா கிரேவி இறால் கிரேவி செஞ்சிருச்சு. இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்க போகிறேன். காமிக்கலை, எங்கே ஆனந்தி மூஞ்ச காணும் அப்படின்னு பார்க்காதீங்க, நான் வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்குறேன். கல்பனா வந்து செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கு.
இறால் கிரேவி பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி பண்ணி பாருங்கள்.
கல்பனா சொன்னது மாதிரியே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இறால் கிரேவி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு.
பாருங்க, கல்பனாவும் தம்பியும் வந்து விருந்து கழிச்சிட்டு வந்துருக்குறோம். அண்ணி இன்னைக்கு வந்து என்னோட கைப்பக்குவத்தில் வந்து நான் இறால் கிரேவி செய்கிறேன் நீ அப்படின்னு கல்பனா சொன்னிச்சு. சரி வா செய்ய அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து மே வீட்டு கிச்சனில் வந்து கல்பனா வந்து இறால் கிரேவி செய்ய போகுது. கல்பனா என்ன எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கியா?
நீ சொல்லு. ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீ
பாருங்க, இறாலும் பார்த்தீங்கன்னா நானே சுத்தம் பண்ணுறேன் நீ அப்படின்ட்டு கல்பனா தான் சுத்தம் பண்ணிச்சு. மாமியும் கல்பனாவும் சுத்தம் பண்ணாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்காரவங்களும் தம்பியும் கொஞ்சம் வெளில போயிருக்கிறாங்க. அதனால் நான் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கல்பனா வந்து அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கு.
இறால் கிரேவிக்கு உள்ள தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான டேஸ்ட்டில் பண்ணுவாங்க. கல்பனா பார்த்தீங்கன்னா அது பண்ணுற டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது, செமையாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி செஞ்சு, நேற்று பார்த்தீங்கன்னா கல்பனா வந்து சிக்கன் கிரேவி செஞ்சிச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கை பக்குவத்தில் செய்வோம். இன்றைக்கி வந்து கல்பனாவே நானே செய்கிறேன் நீ அப்படின்ட்டு அதுவே ஆர்வமாக வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி செஞ்சிட்ருக்கு. சிக்கன் கிரேவி மட்டும் இல்லை, இது கூட பார்த்திங்கன்னா நண்டும் வாங்கியிருக்கிறோம், நண்டு மீன் எல்லாமே வாங்கியிருக்கிறோம். அதெல்லாம் வந்து தனித்தனியாக சமைக்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு தேவை இறால்
இறால் கிரேவி.
கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் கல்பனா ரெடி பண்ணிகிட்ருக்கு. எல்லாம் கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக காமிக்குவோமா?
கிரேவிக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் தேவையான அளவு கட் பண்ணி வச்சுக்கணும். தேங்காய், சின்ன சோம்பு பெரிய சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கணும். மிளகாத்தூள், சிக்கன் தூள், குழம்பு மசாலா தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட வேணாம். பெரிய சோம்பு போட்டு தாளிச்சிக்கணும். இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க சமைக்கலாம்.
கல்பனா என்னை விட சூப்பராக பேசுது. இப்போ வாங்க சமையலை பார்க்கலாம். இந்த பார்த்து வச்சிட்றியா?
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். பெரிய சோம்பு போட்டுக்கலாம்.
அது கூட வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணும், அதனால கொஞ்சம் மூடி வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சேர்த்து கொஞ்சம் இறால் சேர்த்துக்கலாம்.
சுத்தம் பண்ணி வச்ச இறாலை சேர்க்குறோம்.
சுத்தம் பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டியா இல்லையா?
இன்னும் இல்லை, இனிமே தான் சேர்த்துக்கணும்.
லேட்டாக சேர்த்துக்கலாமா?
ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டு
லேட்டாக மசாலா சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் நேரம் இறால் வந்து அந்த இஞ்சி பூண்டோடு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம்.
ஆமாம்,
இது கூட சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
பார்த்துக்கோங்க, சால்ட் அதிகமாக சாப்பிட்றவங்க சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாக சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் இதெல்லாம் வந்து வதங்கட்டும்.
சரி
அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம்.
கல்பனா, என்ன வதங்கிடுச்சா?
எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துடு. மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு நம்ம காமிக்கல மசாலாவில், ஆனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தா தான் வந்து இறால் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஆமாம், சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆமாம்
கவுச்சி சுமெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது.
இறால் சூப்பராக இருக்குது கல்பனா, நல்லா உப்பி வந்துருக்குது.
ஆமாம் ம்,
ரொம்ப நேரம் வேக வச்சா ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி ஆகிடும்ல.
இது வந்துட்டு நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ம்
இல்லை, ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அது இறாலை ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா அழுத்தமாயிடும் அப்படிம்பாங்க.
ம்,
நான் அந்த கரெக்டாக அந்த பதத்தோடு வேக வச்சு எடுத்துடுறது.
இப்போ கொஞ்சம் நல்லா பாருங்கள், நல்லா வெந்திருக்குது பாருங்கள்.
மசாலா எப்போ சேர்க்குவ?
இதோ இப்போ சேர்த்துக்க வேண்டியதான் மசாலா ஐட்டம்.
சேர்த்துடலாமா?
ம்,
மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாம் சேர்த்துடலாம்.
சிக்கன் தூள் சேர்த்துக்கலாம்.
அப்படியே சேர்த்துட்டோம்னா கட்டி உளுந்து போயிடும். அதனால் இந்த மாதிரி வந்து கையால் தூவி விட்டோம்னா உங்களுக்கு வந்து கட்டி விழுவாமல் இருக்கும்.
விட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
கல்பனாவுக்கு கொஞ்சம் காரம்னா நல்லா விரும்பி சாப்பிடுமாமா, அதனால் அக்கா கொஞ்சம் காரம் சேர்த்துக்கோக்கா அப்படின்னுச்சு. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நாங்கள் காரம் சேர்த்து.
இறாலுக்கு வந்து காரம் சேர்த்துக்கிறது நல்லது, நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், காரம் பிடிக்காத நீங்கள் கம்மி பண்ணிக்கிங்க.
ஆமாம், இதுவே நல்லா தான் இருக்கும்.
அதான் நம்ம தேவைப்பட்டால் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வேண்டியதில்லை.
சேர்த்துக்கலாம், வேண்டியதில்லை. பாருங்கள், நல்லாவே இருக்குது.
சூப்பராக இருக்குது கல்பனா. இது கூட நம்ம அரைச்சி வச்ச பொருளையும் சேர்க்கணும்.
சேர்க்கணும். கொஞ்சம் மசாலா போட்டுக்கலாம்.
தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல இல்லை கல்பனா.
இல்லை, எதுவுமே சேர்த்துக்கலை.
தண்ணி வந்து இறால்லே ஊறுனுச்சு தண்ணி.
ஊறுனுச்சு, அதனால் வேண்டி தண்ணி சேர்த்துக்க தேவையில்லை. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம்.
இது கூட என்னென்ன சேர்த்து அரைச்சிருக்கிற?
பெரிய சோம்பு, சின்ன சோம்பு, தேங்காய்.
சோம்பு, ஜீரகம், தேங்காய், ஒரு மூடி தேங்காய், இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம்.
ஒரு மூடி தேங்காய். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு 2 கிளாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும்.
ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். மூடி வச்சுட்டியா? நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறோம். இன்றைக்கி வந்து இறால் கிரேவி தான் செய்கிறோம். அதனால கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம்.
இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, சூப்பராக இருக்கும். வாசனை கும்முன்னு இருக்குது கல்பனா. டேஸ்ட்டு பார்த்துடலாமா?
பார்க்கலாமே, பாருங்க.
வரோம். பாருங்க, கல்பனா கிரேவி இறால் கிரேவி செஞ்சிருச்சு. இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்க போகிறேன். நான் வந்து நைட்டி போட்டிருக்கேன், அதனால தான் மூஞ்ச காமிக்கலை. எங்கே ஆனந்தி மூஞ்ச காணும் அப்படின்னு பார்க்காதீங்க. நான் வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்குறேன். கல்பனா வந்து செம்ம டேஸ்ட்டாக செஞ்சுருக்கு. நான் சொன்னால் ஒரு சில பேர் நம்ப மாட்டீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இறால் கிரேவி வந்து கல்பனா எப்படி செஞ்சா அதே மாதிரி தான் செய்வீங்க. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து பட்டையை கிளப்புது.
இறால் கிரேவி பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி பண்ணி பாருங்கள்.
கல்பனா சொன்னது மாதிரியே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.